800, 1850, 850, 900, 950, 950, 2000, 2000, 50, 50, 2050, 2050, 2100, 2100, 2100, 2100, 2100, 2100 ரூபாப்பா. இந்தாப்பா 150. 2150. இது நம்ம
இது எடுமா, இது யாருது? மீன் எடுங்க.
தோதாத பாய்
இல்லை, எடுத்தாதான் ஏலம் விட முடியும்.
அது தள்ளிடு தள்ளிடு எடு. ஆமா, வாங்கி வச்சா அப்படியே வச்சிருவாங்க. சின்ன சின்னதா இருக்கு.
100. 7500,
மாடல விடாது, லாஸ்டா விடு.
7500, 1500, 1550, 600, 600, 600, 600, 1650, 650, 650, 1650, 700, 700, 700, 1700, 1700, 1700, 1700, 1750, 750, 800, 1800, 1800, 1800, 1800, 1800, 850.
காட்டுனா காட்டு. எவ்வளோ? 50 ரூபா தரேன். ஆ,
இது வாங்கலாம்
நாலு மீன் போ.
1850 வாங்கிச்சா? அது வாங்கிச்சாப்பா.
ஆ, வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்.
7500, 1500, 1500, 1500, 1200, 250, 300, 300, 350, 350, 350, 1350, 400, 400, 400, 1400, 450, 450, 450, 500, 1500, 1500, 1500, 1500, 1500, 550, 550, 1550, 550, 550.
இது யாருது மீன்? மீன் மேலம்மா.
அம்மா 600 வாங்கிக்குவா.
ஆ ஆ, போடு போடு போனே போடு.
1600.
சின்ன சின்னதா இருக்கு. ஃபர்ஸ்ட் மீன் வாங்கலாம்.
7200, 300, 400, 500, 500, 550, 550, 600, 600, 600, 1600, 1600, 600, 650,
50.
எவ்வளோம்மா?
650, 650, 650, 700, 1000, 650, 1650, 650, 650, 650, 700 ரூபாங்கப்பா.
இது
100 ரூபாய் கொடுமா.
தரேன் தரேன்.
அது இல்லை, 100 ரூபாய் கொடுமா. 100 ரூபாய் கொடுமா. கொறுக்க மீன் வாங்கலையே.
ஆமா, இல்லம்மா, அவங்க குடுத்துட்டாமா அவர்கிட்ட.
ஏமா இல்லம்மா, நீ 200 தான் கொடுத்தேன்.
தரேன் தானே சொன்னேன்.
200 ரூபாய், 1200.
இல்லம்மா, 100 ரூபாய் கொடுத்தம்மா அவர் கையில.
இல்லம்மா, இல்லம்மா,
தரேன் தான் சொல்லிட்டு
இல்ல, இல்ல, நீ வேற.
ஐயோ ஏம்மா, நான் கொடுத்தம்மா 100.
ஏ இல்ல இல்ல, 200 ரூபாய் தான் கொடுத்தேன்.
ஐயோ கடவுளே, நான் 100 ரூபாய் கொடுத்தம்மா அவர் கையில.
200 ரூபாய் தான் கொடுத்தாங்க. 100 ரூபாய் எனக்கு.
1200. ஏம்மா, இவங்க கையில 1200 கொடுத்தேன்.
ஏய் போ, நானே போ.
ஏம்மா, இல்லன்னா இந்த மாதிரி வாங்கிக்கோ.
ஏய் 1200 இந்தா போ.
இல்ல இல்லன்னா வாங்கிக்கோ.
இல்ல கொண்டா போ.
இந்தா போ, வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ.
எடு எடு எடு.
சாமிக்கு இது எதிர்க்க பாத்து.
சரி அக்கா, அக்கா அக்கா, மீன் எடு அக்கா.
அவர் கையில 100 ரூபாய் கொடுத்தனா ஏன் பார்த்த மாதிரி பேசுறீங்க?
100 அவன் 200 ரூபாய் 500 ரூபாய் வாங்கின்னு போயிட்டா.
போம்மா.
போ அந்தாண்ட.
மீனை பொறுமையா தரேன்.
பார்த்த மாதிரி பேசுறீங்க.
அப்படியே 100 ரூபாய் அந்த பையன் மேல குத்தமா நானு?
இல்ல.
அந்த பையனை கூப்பிட்டு கேளு.
7700, 1650, 300, 300, 350, 400, 1400, 1400, 450, 450, 500, 500, 500, 1500, 1500, 1500, 1500, 1500.
அந்த பையனை கூப்பிட்டு கேளுல. கேளு. ஏன் தான் அப்படி வாங்கி இந்த மாதிரி சொல்றாங்களே தெரியலம்மா அவங்க வச்சு. ஐயோ, உங்ககிட்ட 1200 குடுத்துட்டு அந்த பையன் கையில 100 ரூபாய் கொடுத்துட்டேன்.
08 321.
எப்ப அவர்கிட்ட வாங்க. 550.
1700 ரூபா. எங்க அந்த பையனை காணுமே?
பையன் அவன் மாலை போட்டது பையன்.
அந்த மாலை போட்டிருந்தா பையன் இல்ல, எனக்கு பையன் இல்ல, உனக்கு என்ன சொல்லுவாங்க?
ஆமா, அவங்களுக்கு பையன் தான் மாலை போட்டா என்ன புள்ள நான் பையன் தான் சொல்லுவாங்க, சின்ன பையன் தானே.
1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 50, 50, 50, 1050, 1050, 1050, 100, 100, 100, 150,
விடு, 1000 ரூபாய் விடு.
தயவு செய்து
150, 150, 200 ரூபாய் கொடுப்பா.
எது போற எது போற? நான் சொல்லுங்கம்மா.
50 ரூபாய் தானே
ஒரே எத்தனை போற? அந்த ரெண்டு மீன் போடுறேன்.
பாத்து விலை கேட்க
பாறைலாம் வச்ச பாரு வித்துட்டு சார் தூக்கி பேசு.
வாங்கப்பா. 550, 1550.
வாங்கம்மா, வயிறு விட்டுக்குது, பார்த்து விலை கேளுங்க.
ஆ
ரெண்டு மீன் நல்லா இருக்கு, மூணு மீன் நல்லா இருக்கு.
மூணு இல்ல, ரெண்டு தான் நல்லா இருக்கு.
ரெண்டு மீன் நல்லா இருக்கு, மூணு மீன் குரலுங்க.
சொல்ல அது இண்டிவிஜுவல் யூடியூப் சேனல், இண்டிவிஜுவல் நீட்டா
போடு போடு.
சரிப்பா, ஏழை விடுங்க, ஏழை விடுங்க.
சீக்கிரமா போ.
850, 900,
இல்ல, வெறும் 850 தான்.
ஏ அப்படி நீட்டா நீட்டா இந்த நீட்டா
50 விடு.
900, 900, 900, 900.
நான் கேட்டுக்கிறேன்.
தோ ரெண்டு பேர் 900, ரெண்டு 950, 950, 950, 1000,
எல்லாமே எல்லாமே ஹோட்டல் வந்துரு. ஆமா, 100. அங்க பாரு, அங்க பாரு.
1100, 1100, 150, 150, 1150, 150, 150,
இல்ல இல்ல, ரெண்டு மீன் நல்லா இருக்கு.
அவரு கேக்குறாரு பாருங்க.
150, 200 ரூபாய் வாங்கப்பா.
எங்க
அவர் கேட்குறாரு அவர் 1600 ரூபாய்க்கு.
யாரு?
அதோ 1600 ரூபாய்க்கு கேட்டார் அவரு.
ஆ, 200, 1200.
ஆ நீங்க பார்க்க மாட்டீங்க. நீங்க 1600 ரூபாய்க்கு கேட்டாரு.
அதியா?
1000.
ஆ அது அவங்க.
வாங்கிக்கோங்க போ.
500, 550, 600, 650, 650, 700, 700, 1700, 1750, 750.